பேசிட்டே இருக்கும்போது "டேய் உட்கார்றா" அப்படின்னு சொன்னீங்கல்ல, இவன் பேசும்போது தானே. அப்புறம் தான் நான் பயந்துட்டேன். நானே யாரா அது உட்கார்றான்னு சொல்கிற அளவுக்கு மோசமாக பேசுகிறானே. அப்புறம் பார்த்தா ஃபோட்டோகிராஃபர் சொல்லியிருக்கேன்.
மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த மேடையை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அண்ணா கோச்சுக்காதீங்க, தேவையில்லை. ரவிக்குமார் சாரை பத்தி பேசணும். என்னோட பேரும் ரவிக்குமார் தான். அதுக்கப்புறம் தான் பெசன்ட் நகர் ரவினாச்சு. என்னோட ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் தான்.
அதனால தான் நான் ரவிக்குமார்.
சந்தோஷம் என்னன்னா, எங்களை மாதிரி வெறும் சோலோ ஃபைட் பண்ணிட்டு இருந்தவங்கள நடிகனா மாத்தின பெருமை வந்து இந்த ரவிக்குமார் சாருக்கு தான் தெரியும். சேரும். பொன்னம்பலம்ங்கிறவரை ஒரு நார்மல் ஒரு சோலோ ஃபைட் மட்டும் பண்ணிட்டு இருந்தாரு. அவரை நாட்டாமைங்கிற ஒரு படத்துல மிகப்பெரிய ஒரு வில்லனா காமிச்சிருப்பாரு. அதுதான் எங்களுக்கான ஒரு படி. அதுக்கப்புறம் தான் நாங்கெல்லாம் ஒரு சோலோ ஃபைட் பண்றவங்க ஒரு நடிகனா வர முடியும். அது தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரி இதெல்லாம் அவ்வளோ டிமாண்ட். தினேஷா இருக்கட்டும், பொன்னம்பலமா இருக்கட்டும், மகாநதி சங்கரா இருக்கட்டும். ஏன்னா நான் அந்த பீரியட்ல இருந்து வரும்போது எனக்கு தெரியும் அதோட வேல்யூ. அவங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. எக்ஸ்ட்ராவே நாங்கள் பிஸியா இருக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா இங்க டேட் கொடுப்போம், அங்க டேட் கொடுப்போம். எக்ஸாம்பிளுக்கு சரவணான்னு சொல்லி ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தேன் அண்ணா கூட. நான் அப்ப விஜயகாந்த் அண்ணா கூட ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தேன். நான் மதியத்துக்குள்ள வரேன்னு சொன்னா லேட் ஆயிடுச்சு. இது நம்ப மாட்டீங்க. இதே ஒரு இங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல எனக்காக கிட்டத்தட்ட 2 hours 3 hours wait பண்ணி அந்த ஷெட்யூலை கேன்சல் பண்ணிட்டு போனாரு. நான் லாஸ்ட் மினிட்ல போனேன், எல்லாரும் கேன்சல் ஆகி போயிட்டாங்க. என்ன ஒரு வார்த்தை கூட பார்த்தாரு, அப்படி பார்த்தாரு, என்னடா அங்க டேட்டை கொடுத்தியா அப்படின்னாரு. அதுதான் ஒரு ஆர்டிஸ்ட திட்டாம, அவர் ஸ்பாட்ல திட்டுவார், அது மனசுல இருந்து திட்டுவார். ஆனா அந்த நெக்ஸ்ட் மினிட்ல கூப்பிட்டு சாப்பாடுலாம் கூப்பிட்டு அன்பளிப்பார், அன்பா உபசரிப்பாரு. அந்த மனசுதான் இன்னைக்கு வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு இருக்கு. இந்த வெற்றி விழா மூலியமா, இந்த வெற்றி மீட் மூலியமா அவருக்கு ஒரு நன்றி சொல்றேன்னு தோணுச்சு. அதுதான் அந்த நன்றியை சொல்றேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா நான் நிக்கில் அண்ணன், நிக்கில் அண்ணன் நாங்க என்னதான் டைரக்ஷன் பண்ணாலும் இங்க வந்து ஒரு டைரக்ஷன் பண்றாரு பாத்தீங்கன்னா வேற லெவலுங்க. பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனா அதுல அவ்வளவு உண்மை இருக்குங்க. இல்லைன்னா இங்க வந்து ஒரு சின்ன கசமுசா நடந்துச்சுனாக்கா எதுவுமே மக்களுக்கு போய் சரியா போய் சேராது. அத எந்த நேரத்துல கரெக்டா போய் சேரணுங்கிறத கரெக்டா நிக்கில் என்ன பண்றாரு. இப்ப உங்களை டைரக்ட் பண்ணாலும் சரி, அங்க நீங்க எப்படி இருக்க, நீங்க இது கரெக்டா கச்சா முச்சான்னு போட்டோ கிடைக்காம எங்க போட்டோலாம் அழகா கிடைக்கிறது காரணம் இந்த நிக்கில் அண்ணா தான்.
பொய் பொய் பொய்.
இல்லைங்க, ரவி அண்ணா, நீங்க சொல்லக்கூடாது அப்படி. அதனால நிக்கிலுக்கு இது மூலியமா நன்றியை சொல்லிக்கிறேன். திருப்பி திருப்பி சொல்றேன், இது மாதிரி அம்புலான டைரக்டர்ஸ் இருக்கிறனால தான் இன்னைக்கு வரைக்கும் சினிமா சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கு. ரவி அண்ணன் மாதிரி, தியாகராஜன் மாதிரி ஒரு டைரக்டர்ஸ் இருந்துட்டனால வருங்கால டைரக்டர் கூட இந்த அம்புல்னஸ் கொண்டு போனீங்கன்னா மற்றவங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு இந்த மூலியமா தெரிஞ்சுக்கிறேன். Thank you very much once again. Thank you.
நன்றி. அடுத்ததாக ஹிந்தியில் மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு படத்தை ரீமேக்காக எடுக்காமல்.